ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. வழக்கம் போல் Editor வந்து நாளைக்கு என்ன காட்சிகளோ அதை ஒரு Post போட்டிருப்பாரு. ஒத்தையில் உலகம் மறந்து போச்சு. இப்போ பார்க்குறீங்களா, இந்த அப்டேட் தான் அவர் கொடுத்துருந்தார். இது ஸ்பெஷலி சகல பாய்ஸ் உண்மையாமே ஒரு எமோஷ்னல் பாண்டு ஏற்படுத்தியிருந்தாங்க நமக்குமே. சீரியஸ்லி இந்த சீரியல் ஒரு மகாநதி சகோதரிகளின் கதை அப்படிங்கிறது இருந்தாலும் சகல பாய்ஸோடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த சீரியலோட அவங்க ரெண்டு மூணு பேரும் சேர்ந்து பண்ணுறது எப்போதுமே ஸ்பெஷல் அப்படிங்கிறது. அவங்க களத்தில் இறங்கினாவே மூணு பேரும் இணைஞ்சாவே டிஆர்பி பூஸ்டப் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சது தான். சீரியஸ்லி ஃபஸ்ட்டு நான் இதில் நிவின் தான் சொல்வேன். யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் நிவின் வந்து ஃபுல்லாக நிற்கிறார். நிவின்க்குன்னு அவங்க ரெண்டு பேருமே எதுவுமே பண்ணலை. சொல்லணுன்னா யமுனாவை கொண்டே கல்யாணம் பண்ணி வச்சு இப்போ பாவத்தை தான் பண்ணியிருக்கிறாங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். இருந்தாலும் நிவின் தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். அவ்வளோ அழகாக கொடைக்கானல்லேருந்து பார்க்கும்போதுமே அண்ணன் அண்ணன் அப்படின்ட்டு குமரனுக்கு போய் ஒரு ஹெல்ப் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது அப்படின்ட்டு உண்மையுமே அவருக்கு ஒரு வேலையே இல்லாத மாதிரி காட்டுவாங்க. அதாவது ஒருத்தருக்கு ப்ரியாரிட்டின்னு இருக்குது, அவரும் ஒரு ஃபோட்டோகிராஃப் அது மாதிரி சம்திங் ஏதோ ஒரு ஒர்க் இருக்குது. பட் இருந்தாலும் அவருக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லாமல் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் மெயின் வேலையாகவே சீரியல் அதிகமாக காட்டியிருப்பாங்க. நிவினுடைய போர்ஷன் இவ அவங்க இவங்க எல்லாத்துக்கும் உதவி செய்கிறது, அவரோட வாழ்க்கையை மேம்படுத்துகிற எந்த ஒரு விஷயமும் இல்லை இல்லை அங்கே என்ன இருக்குது மேம்படுத்த மைண்ட் வைஸ் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நிவின் தான் ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுப்பேன். அடுத்தது விஜய். உண்மையுமே சொன்னால் ஒவ்வொரு இடங்கள்லையும் அந்த ஒரு போட்டி நடந்துச்சுல, அப்போது குமரனுக்கு ட்ரெஸ் வாங்கி தரதா இருக்கட்டும், ஒவ்வொரு இடங்களும் இப்போ கூட அடிச்சு எல்லாம் பசு பண்ணார் இல்லையா, அப்போது சப்போர்ட் பண்ணுறதா இருக்கட்டும். அது மாதிரி விஜய் வந்து அடுத்து ஒரு செமையான விஷயங்கள் பண்ணியிருக்காரு குமரனுக்கு. குமரன் இவங்களுக்கு உண்மையுமே சொல்லணும்னா அவரால் முடியல அப்படின்னாலும் முடிஞ்ச விஷயங்கள் எல்லாமே செஞ்சுருக்கார். மூணு பேரும் அந்த இணைஞ்சு பசுவை தும்சம் பண்ண சீன்ஸ் எல்லாம் செமையாக இருந்துச்சு. பட் இவங்க மூணு பேர்த்தையும் அப்படின்னு பார்க்கும்போது காவேரியை கூட்டிகிட்டு வரும்போது அந்த சட்டையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்குவாங்க இல்லையா, அந்த சீன் தான். வாழ்க்கையில் எப்படியும் நமக்கு எவ்வளோ பிடிச்சவங்க கூடயும் அப்படி ஒரு விஷயம் நடந்துருதில்ல அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த ஒத்தையில் அந்த சாங் போடும்போது ஒரு குட்டி குட்டி கிளிப்பாக அவங்க மூணு பேர்த்தோட அந்த ஸ்பெஷல் சீன், அதாவது குமரன் நினச்சி பார்க்குறாரு அவங்க ரெண்டு பேரும் நமக்கு எவ்வளோலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு, அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்து நிவின்க்குன்னு ஒரு ட்ராக் வரணும்னு நான் எதிர்பார்க்குறேன். அவரும் ரொம்ப அவரோட சைடில் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு மட்டுமே வந்திருக்க மாதிரி இருக்குது இல்லையா. ஸோ ஆரம்ப காலங்களில் நிவினை சார்ந்து தானே இந்த சீரியல் மெயினாக போயிட்டு இருந்துச்சு, அதையும் ஞாபகப்படுத்துகிறேன். எனிவேஸ் பார்ப்போம். பட்டு டேர Editor Editor வந்து இந்த Post போடும்போது இந்த சுவரில் சம்திங் இந்த ஓவியம் இருக்கு இல்லையா, இது ஆல்ரெடியே போட்டிருந்தார். நான் ஏதோ நியூ லொக்கேஷன் ஒருக்கா பல்பு வாங்கினேன், எனக்கு ஞாபகம் இருக்குது. அதனால் இந்த லொக்கேஷன்லாம் இல்லை, அந்த சாங்க்காக போட்டிருக்காரு. ஓகே, ஒரு புரிதலுக்கு உங்களுடைய கருத்துக்கள். கண்டிப்பாக சகல பாய்ஸை மிஸ் பண்ணுறோம். ஒரு மூணு மாதம் அப்புறம் எல்லோரும் இணைஞ்சு ஒரு பெரிய கம்பேக் கொடுப்பாரு டேரக்டர் அப்படிங்கிறதான். எனிவேஸ் இந்த இடைப்பட்டதில் விஜய்க்கும் நிவின்க்கும் ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம், மார்னிங் சொன்ன மாதிரி. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.